அன்பு தமிழ் உறவுகளே, சமீபத்தில் ஒரு வீடியோ பதிவிட்டிருந்தோம். ராமநாதபுரம் மாவட்டம் பாத்தனூர் டவுனை ஒட்டி உள்ள நல்லூர் கிராமத்தில் உள்ள இவங்க தான் பூமாதேவி. கொஞ்சம் மன வளர்ச்சி குன்றியவங்க பூமாதேவி. அவங்களோட பையன் தம்பி பேர் மணிகண்டன். ஒரு விபத்தில் காயமடைஞ்சு இந்த குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட்டுருந்துச்சு. இந்த வீடும் ரொம்ப இதாக இருந்துச்சு. இதை உடனே வீடியோ பதிவிட்டிருந்தோம். பதிவிட்டிருந்தோம் நல்ல உள்ளங்கள் நிறைய உதவி செஞ்சீங்க. அந்த வகையில் ஜேஎஸ்கே ஜெயமணி சரஸ்வதி யாதவ் போகலூரை சேர்ந்த ஜேஎஸ்கே ஜெயமணி சரஸ்வதி யாதவ் போகலூர் ரூபாய் பத்தாயிரமும், கஜேந்திரன் லேத் ஒர்க்ஸ் அரியனந்தல் ரூபாய் ஐயாயிரமும், ஆக மொத்தம் பாஞ்சாயிரம் கொடுத்தாங்க. இந்த வீட்டு வேலை எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. பக்கத்தில் இருக்கவங்க ஒரு ஊராட்சி மன்ற தலைவி, நெல்மடூர் ஊராட்சி மன்ற தலைவி சுகன்யா அவங்க இருக்காங்க. நிறைய மரக்கன்று நடவழக குறுங் குறுங்காடு திட்டம் ஏற்கனவே நம்ம பதிவிட்டிருந்தோம். இவங்க சார்பாக சிமெண்ட் மூடை எல்லாமே ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. இந்த ஊராட்சி மன்ற தலைவிக்கு நம்ம நன்றி சொல்லிக்கிறோம். அருமை உறவுகளை, தொடர்ந்து அன்பையும் ஆதரவையும் தெரிவிக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மணிகண்டனை போல எத்தனையோ பேர் இருக்காங்க. இந்த ஊராட்சி மன்ற தலைவி சுகன்யா அவங்க நல்ல ஒரு விதமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு கிராமத்தில் உள்ள குடிநீர் பிரச்சனை, மற்ற பிரச்சனைகளை தான் நிறையா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய ஊர்களில் கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு அவங்க அந்த வீட்டு வசதி வரும், அந்த வீடு தான் கட்டி கொடுக்க முடியும். இந்த மாதிரி அவங்க வந்து ஒத்துழைப்பு கொடுத்த ஊராட்சி மன்ற தலைவி சுகன்யா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து அன்பை ஆதரவு தாங்க. இவங்களை இந்த குடும்பத்துக்கு உதவி செஞ்ச பாருங்க அருமை உறவுகளை, இந்த மாதிரி நான் பிறந்த தமிழகத்துல நிறைய பேர் இருக்காங்க. இந்த பாத்தியனூர் நல்லூர் கிராமத்தில் உள்ள இளைஞர்களை நான் பாராட்டி ஆக வேண்டும். என்னை போன்று ஒரு அமைப்பு வைத்து இந்த இளைஞர்கள்லாம் இங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னோட MKR ரசிகர் மன்றம் அப்படின்னு துவங்கி ஆதரவற்றவங்களுக்கு இவங்கெல்லாம் ஆதரவா இருக்காங்க. இதை ரொம்ப வரவேற்கிறேன். அருமை உறவுகளை, இந்த மாதிரி எந்தெந்த ஊர்ல யார் யாரு நல்லது செய்யறாங்களோ அவங்களையெல்லாம் பாராட்டுங்க, வாழ்த்துக்களை தெரிவிங்க. இந்த நல்லூர் கிராமத்துல ஊராட்சி மன்ற தலைவி சுகன்யா அவங்க நல்ல ஒரு செயல்பாடு. இந்த வீடு கட்டுவதற்கு அவங்களும் பெரும் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. இந்த இளைஞர்களும் நிறைய வந்து கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு நல்லூர் இளைஞர்களும் உதவி செய்யறாங்க. இவங்களை போல ஒவ்வொரு கிராமத்துல உள்ள இளைஞர்களும் உருவெடுத்தீங்கன்னா அந்தந்த கிராமத்துல உள்ள ஏழைகளை நம்ம காப்பாற்ற முடியும். பசியில்லா தமிழகத்தை உருவாக்க முடியும். ராமநாதபுரம் மாவட்டம் பாத்தனூர் டவுனை ஒட்டி உள்ள நல்லூர் கிராமத்தில் உள்ள அனைத்து பெரியவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு மணிகண்டனுடைய குடும்பத்தில் ஒளியேற்றி வைத்த விளக்கேற்றி வைத்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கூறி தொடரும் காலமுறை வரை இந்த சேவை உங்கள் அனைவருடைய ஒத்துழைப்பு எனக்கு தேவை. ஊராட்சி மன்ற தலைவி சுகன்யா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு நல்லூர் கிராம பொதுமக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு உதவி செய்யக்கூடிய அனைத்து தமிழர்களுக்கும் நன்றி வாரி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் தமிழ் உறவுகளே.